ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என் நெற்றியை தொட்டதன் காரணமாக நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கைகூடி வரும். வாழ்வதே நிம்மதியாக வாழ்வதற்கு தான். ஆனால் அந்த நிம்மதி தொலையக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்திருக்கின்றது. அதனால் தான் இத்தனை வருத்தமும் கவலையும் உன் பின்னால் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அது தொடர்ந்து கொண்டிருப்பதை நான் தவிர்த்து அந்த இடத்தில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தொடர செய்ய வந்து விட்டேன். எது கிடைக்க வேண்டும் என்று அதன் பின் இத்தனை நாள் ஓடி திரிந்து கொண்டிருந்தாயோ அது உன் பின்னால் உன்னை பின் தொடர்ந்து வந்து உன்னை முன்னால் வந்து ஆச்சரியப்படுத்தும். முயற்சி செய்தபடியே இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் புது புது முயற்சிகளோடும் புது புது உத்வேகத்தோடும் உன்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். இத்தனை முயற்சி உன்னிடத்தில் இருக்கையில் வெற்றி என்ற ஒன்று எப்பொழுதும் உன்னிடத்தில் நிலைத்து இருக்கும்படி நான் செய்வேன். எல்லா தேவைகளும் உனக்கு தானாகவே பூர்த்தியாகும். தினம் தினம் எதை தேடி அலைகின்றாயோ அது உன்னை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை முறையும் பழக்க வழக்கங்களையும் நடைமுறைகளையும் நான் ஒவ்வொன்றையும் கவனித்தபடிதான் இருக்கின்றேன். எதற்காக மிகவும் சிரமப்படுகின்றாயோ அதை சுலபமாக உனக்கு நான் கிடைக்க செய்வேன். எதையெல்லாம் உன்னை விட்டு விலகி வைத்தால் அது உன்னுடைய வாழ்விற்கு நலன் பயக்கும் என்று எனக்கு தெரியும். உடனிருந்தால் பலன் இல்லை, விலகி சென்றால் பலன் அதிகம் என்கின்ற பொழுது நான் தீயவைகளை உன்னிடம் விலக வைக்கவும் அஞ்ச மாட்டேன். என் அன்பு குழந்தையே, தீய விஷயங்கள் எதுவும் உன்னை அண்ட விடாமல் பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு. ஓரளவிற்கு மேல் அதிகமாக யாரிடமும் நம்பிக்கையை வைத்து ஏமாற வேண்டாம். ஓர் அளவிற்கு நம்பிக்கை இருந்தால்தான் ஏமாற்றம் என்பது அதிகமாக இருக்காது. நீ செய்த தவறுகளை காலம் முழுக்க நினைத்து கொண்டு வருந்தி வருந்தி உன் மதிப்பீடை நீயே குறைத்து கொள்ளாதே. பெரிதாக நீ எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. செய்த ஒரு சில தவறுகளுக்கும் உடனே இறைவனிடம் ஓடி வந்து மன்னிப்பை கேட்டு விட்டாய். அத்தனை தவறுகளும் மன்னிக்கப்பட்டும் விட்டது. தவறு செய்வது மனிதனுடைய இயல்பு. அதை நினைத்து வருந்தி கொண்டிருப்பதும் மனிதனுடைய இயல்புதான். ஆனால் இறைவனுடைய இயல்போ அத்தனையையும் மன்னித்து அவனை திருத்தி வாழ வைப்பது. என் அன்பு குழந்தையே, உன்னை காயப்படுத்தியவர்களெல்லாம் உனக்கு அந்த காயத்திற்கான மருந்திட வந்து கொண்டிருக்கின்றார்கள். இழந்ததையெல்லாம் கொடுக்க நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆழமாக எதை பற்றியும் யோசிக்காதே, நிம்மதி தொலைந்து விடும். மேலோட்டமாகவே இரு. வாழ்க்கையில் எல்லாம் மாறக்கூடியது. வலிகளையும் வேதனைகளையும் ஏற்படுத்திவிட்டு சென்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும்.
எந்த ஒரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் வீண் இல்லை. எல்லாம் பல நன்மைகளை கருத்தில் கொண்டுதான் நடந்திருக்கின்றது. ஆச்சரியங்கள் பல உன் வாழ்வில் நடக்க காத்திருக்கின்றது. அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. நீ நினைத்த விஷயம் நினைத்தபடி கைகூடக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இனி எல்லாம் நன்மைதான், மகிழ்ச்சிதான், நல்லதே நடக்கும்.